10ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 8 புள்ளியியலும் நிகழ்தகவும். பயிற்சி 8.1ல் 15வது கணக்கு. 7 தரவு புள்ளிகளின் சராசரி மற்றும் விளக்க வர்க்க சராசரி முறையே 8, 16 ஆகும். அதில் 5 தரவு புள்ளிகள் 2, 4, 10, 12 மற்றும் 14 எனில் மீதமுள்ள இரு தரவு புள்ளிகளை கண்டறிக. இதில் 7 தரவு புள்ளிகளுக்கு 5 தான் கொடுத்துருக்காங்க. மீதி 2 தரவு புள்ளியை நம்ம தான் என்ன செய்ய போகிறோமா, கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இப்போ பாரு, முதல்ல எக்ஸை கண்டுபிடிப்போம். எல்லா எக்ஸையில் எல்லா எக்ஸோட மதிப்பையும் எழுதணும். சரியா? அதுக்கு முன்னாடி தேவையான 2 தரவு புள்ளிகளை ஏ கமா பி என்க. இரு தரவு புள்ளிகளை நம்ம எப்படி வச்சுருக்கேன்? ஏ கமா பி. சராசரி கொடுத்துருக்காங்க. சராசரி என்னது? 8. சராசரி என்னம்மா கொடுத்துருக்காங்க? 8. இப்போ சராசரி அப்படின்னா எல்லா எக்ஸின் மதிப்பையும் கூட்டி எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ, இப்போ 7 மதிப்புன்னா 7ஆல் வகுக்கணும், அப்படிதானா? இங்கே பாரு, எக்ஸை கண்டுபிடி. இந்த அட்டவணையை பாருங்கள். எக்ஸ்ஐ எக்ஸ்ஐ ஸ்கொயர். அப்போ எக்ஸ்ஐனா எக்ஸோட மதிப்பெல்லாம் எடுத்துக்கணும். 5 மதிப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டு மதிப்பு ஏ பி. சரியா? இப்போ எல்லாத்தையும் கூட்டுனா உனக்கு என்ன வருது? 42 plus A plus B. Summation xi equal to 42 plus A plus B. அடுத்து எக்ஸ்ஐ ஸ்கொயர். அப்போ 2க்கு ஸ்கொயர் 4, 4க்கு ஸ்கொயர் 16, 10க்கு ஸ்கொயர் 100, 12க்கு ஸ்கொயர் 144, 14 ஸ்கொயர் 196. ஏயோட ஸ்கொயர் ஏ ஸ்கொயர், பியோட ஸ்கொயர் பி ஸ்கொயர். இப்போது சமேசன் எக்ஸ்ஐ ஸ்கொயர்னால் எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் என்ன கிடைக்குது? 460 plus A square plus B square. சரியா? இதை முதல்ல கண்டுபிடிச்சி வச்சுக்க. அடுத்து சராசரி 8 கொடுத்துருக்காங்க. அதனால் சராசரினா என்னது? சமேசன் எக்ஸ் வகுத்தல் 7 அதானா? அப்போ சமேசன் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். 42 plus A plus B by 7 equal to 8. 42 plus A plus B வகுத்தல் 7 ஈக்குவல் டு 8. குறுக்க பெருக்குங்க. A plus B Equal A plus B plus 42 equal to 56. உனக்கு ஏ ப்ளஸ் பி மட்டும் வேணும்னா 56 மைனஸ் 42 எத்தனை? 14. A plus B equal to 14, equation number 1. சரியா? அடுத்து சமன்பாடு 1ன்னு எடுத்துக்க. உனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? விலக்க வர்க்க சராசரி கொடுத்துருக்காங்க. விலக்க வர்க்க சராசரினா சிக்மா ஸ்கொயர் ஈக்குவல் டு 16. சரியா? விலக்க வர்க்க சராசரி சிக்மா ஸ்கொயர் ஈக்குவல் டு 16. உனக்கு சிக்மா ஸ்கொயர் என்ன ஃபார்முலா? அந்த திட்ட விலக்கத்தோட வர்க்கம் தான் விலக்க வர்க்க சராசரி. அப்போனா வர்க்கம் போடும்போது இந்த ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். உனக்கு என்ன கிடைக்கும்? சமேசன் எக்ஸ்ஐ ஸ்கொயர் வகுத்தல் என் மைனஸ் சமேசன் எக்ஸ்ஐ வகுத்தல் என் the whole square. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, விலக்க வர்க்க சராசரியோட மதிப்பு 16 பிரதியிடு. உனக்கு சமேசன் எக்ஸ்ஐ ஸ்கொயர் வந்து என்னது? 460 plus A square plus B square வகுத்தல் 7 மைனஸ் சமேசன் எக்ஸ்ஐ வந்து என்னது? உனக்கு சராசரி, அப்படி தானே இந்த ஃபார்முலா? எக்ஸ்ஐ வகுத்தல் என் வந்து என்னது? சராசரியோட ஃபார்முலா. அப்போ சராசரி 8 கொடுத்துருக்காங்க. 8 ஸ்கொயர், 8 ஸ்கொயர் வந்து என்ன வரும்? 64 வரும். உனக்கு சுருக்குனா 16 equal to 460 plus A square plus B square வகுத்தல் 7 மைனஸ் 64. அப்போ 7 இன்ட்டு நீ என்ன பண்ணுறன்னா மைனஸ் 64 மட்டும் இந்த பக்கம் கொண்டு வந்தால் ப்ளஸ் 64ஆக மாறிடும். 16 ப்ளஸ் 64 ஈக்குவல் டு 460 plus A square plus B square வகுத்தல் 7. இன்னும் சுருக்குனா 80 சமம் 460 plus A square plus B square by 7. இன்னும் வந்து ஏழை கொண்டு 80 கூட பெருக்குனா என்ன கிடைக்குது உனக்கு? 560. இந்த 460 ப்ளஸ் வந்து அந்த பக்கம் போனால் minus 460 equal to A square plus B square. உனக்கு A square plus B square தான் வேணும்னா A square plus B square equal to 560இல் 460 போனால் 100. சரியா? உனக்கு A square plus B square என்ன formula? A plus B the whole square minus 2 AB. அதை சப்ஸ்டிட் பண்ணால் A plus B the whole square minus 2 AB equal to 100. A plus B the whole ஸ்கொயருக்கு ஏ ப்ளஸ் பியோட மதிப்பு சப்ஸ்டிட் பண்ணு, 14. ஏ ப்ளஸ் பி வந்து என்னது? ஒன்றுலேருந்து இப்போ உனக்கு ஏ ப்ளஸ் பி என்னதுமா? 14. அப்போது 14 ஸ்கொயர் மைனஸ் 2 ஏபி ஈக்குவல் டு 100.
14 square 196 minus 2 AB equal to 100. 196 minus 100 equal to 2 AB. இதிலிருந்து 196லேருந்து 100 போனால் என்ன கிடைக்கும்? 96. 96 equal to 2 AB. Therefore AB equal to 96 by 2. 96 by 2ன்னா 48. ரெண்டு அளவகத்து என்ன கிடைக்கும்? 48. ஏபி ஈக்குவல் டு 48. Therefore B equal to 48 by A. இதை ரெண்டாவது சமன்பாடாக எடுத்துக்க. சரியா? இப்போ ஒன்றுலேருந்து ஒன்றையும் ரெண்டையும் பாரு. ஒன்று வந்து A plus B equal to 14. ரெண்டாவது சமன்பாடு பி ஈக்குவல் டு 48 பை ஏ. பியோட மதிப்பை ஒன்றில் பிரதியிட்டா ஏ ப்ளஸ் 48 பை ஏ ஈக்குவல் டு 14. சரியா? அப்போ மீச்சிமே எடுத்தால் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 48 பை ஏ ஈக்குவல் டு 14ன்னு கிடைக்கும். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 48 ஈக்குவல் டு 14 ஏ. இந்த வகுத்தல் ஏ வந்து அடுத்த பக்கம் என்ன செய்யும்? பெருக்கும். இப்போ 14 ஏன்னு கிடைக்கும். இந்த என்ன பண்ணுறான்னா கூட்டுனா வந்து ஏதாவது ரெண்டு நம்பரை இது வந்து காரணி முறையில் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏயோட மதிப்பு ரெண்டு நம்பரை கூட்டுனா 48 வரணும், பெருக்குனா என்ன வரணும்? சாரி, 14 ஏ வந்து இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 14 ஏன்னு வரும். ஏ ஸ்கொயர் மைனஸ் 14 ஏ ப்ளஸ் 48 ஈக்குவல் டு 0. இதை நம்ம காரணிப்படுத்தணும்னா ஏ மைனஸ் 6 இன்டு ஏ மைனஸ் 8 equal to 0. A minus 6 into A minus 8 equal to 0. Therefore A equal to 6 அல்லது 8. சரியா? இப்போ ஏ ஈக்குவல் டு 6 எனில் பியோட சமன்பாடு என்ன கிடைக்குது? பி ஈக்குவல் டு 48 பை ஏ. ஏயோட மதிப்பை பிரதியிடு 6. 48 பை 6 ஈக்குவல் டு 8. ஏ ஈக்குவல் டு 8 எனில் பி ஈக்குவல் டு 48 பை ஏழு எட்டை பிரதியிட்டா 48 பை 8, ஓரெட்டு எட்டு, ஆறு எட்டு 48. உன்னோட மதிப்பு பி வந்து எத்தனை? 6. எனவே இரு தரவுகள் எப்படி இருக்கும்? இரு தரவு புள்ளிகள் 8 மற்றும் 6 அல்லது 6 மற்றும் 8. சரியாப்பா? இதான் உன்னோட ஆன்சர். ஒன்று 8ஆக இருக்கும், அண்ட் இன்னொரு புள்ளி 6ஆக இருக்கும், அல்லது ஒரு புள்ளி 6ன்னா இன்னொரு புள்ளி 8. சரியா?